வட இந்தியாவில் புகழ்பெற்ற நகரமான மங்களாப்பட்டில் வாழ்ந்தவள் சியாமா. பாட்டிலும் நடனத்திலும் தேர்ந்த அவள் தான் வாழ்ந்த பகுதியில் புகழோடு வாழ்ந்தாள் எனலாம். சீரோடும் சிறப்புமோடு வாழ்ந்த அவளுக்கு ஒரே மகள். அவளது பெயர் கானோபாத்திரை. கண்டவர் மயங்கும் அழகோடு பிறந்த அந்த பெண் இசையில் சிறந்து விளங்கினாள். தன் தாய் சியாமாவிடமே நாட்டியம் கற்றுக்கொண்டாள். நாட்டியத்திலும் பாடல்கள் பாடுவதிலும் அதீத ஆர்வமுடையவளாக இருந்தாள். அவளின் அழகும் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே சென்றது. அவளை ஒருமுறை பார்த்தவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டார்கள். அப்பேற்பட்ட பேரழகி, அற்புதமான நாட்டியக்காரி. அவளை பார்த்த ஆண்கள் எல்லோரும் அவளை காதலிப்பார்கள். ஆனால் அவளோ மீராவை போல, ஆண்டாளைப் போல கண்ணனையே நேசித்தாள். அவளது மனம் எப்போதும் பண்டரிநாதனின் பாதார விந்தங்களிலேயே லயித்திருந்தது. சியாமள தேவி தனது மகளிடம், நீ போய் அரசவையில் ஆடி பாடினால் அரசன் தரும் பொன் பொருள் கொண்டு நமது வறுமை ஒழியுமே என்றாள். பெயரும் புகழும் பெறுவதுதான் வாழ்வின் உன்னத லட்சியம் என்று நீ நினைத்து விட்டாய். அப்படி நினைத்துதான் இவ்வளவு பொருளை ஈட்டியிருக்கிறாய். அரசனின் தயவு கிடைத்துவிட்டால் அதைவிட பெரும் பேறு வேறு என்ன இருக்கிறது? பணமும் புகழும் வரும். என் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்பது உன் எண்ணம். என்றோ அழிய போகும் இந்த உடலை முதலாக வைத்து பணம் ஈட்டுவதை விட்டு பகவானின் பாதார விந்தங்களில் நான் சரணடைந்து விட்டால் நமது எல்லா பிறவிலும் மகிழ்ச்சி தங்கும் அல்லவா? இந்த நினைவு எனக்கு மனதில் உதித்து எவ்வளவோ நாட்கள் ஆயின. என்னை நான் பண்டரிநாதனுக்கே அர்ப்பணித்து விட்டேன். அதனால் இந்த மன்னன் எனக்கு தூசுக்கு சமானம். இதை நான் உன்னிடம் இவ்வளவு விவரமாக சொல்வதற்கு காரணம், நீ என்னை எப்போதும் இந்த விஷயத்தில் வற்புறுத்தல் கூடாது என்பதால் தான் என்றாள். இதை கேட்ட பின் தாய் என்ன நினைத்தாள்? மகள் இளமையின் துடிப்பில் இப்படி பேசுகிறாள். இன்று இது மகிழ்ச்சி அளித்தாலும் இன்னும் பல நாட்கள் நகரும் போது இவள் தானாக என் வழிக்கு திரும்புவது நிச்சயம். இதன் காரணமாக தாய் மகளை தொடர்ந்து வற்புறுத்துவதை நிறுத்தி கொண்டாள். மகளோ பண்டரிநாதனை அல்லும் பகலும் பூஜித்து பாடிய வண்ணம் இருந்தாள். இவளது அளவற்ற பக்தி சுற்று வட்டாரத்தில் பரவியது. ஒரு தடவை பண்டரிபுரம் செல்லும் யாத்திரை கோஷ்டி அவ்வூர் வழியாக வர தானும் அவருடன் சென்று வர வேண்டும் என்று கானோபாத்திரை தாயிடம் கேட்க தாயும் மறுப்பேதும் சொல்லாமல் அனுப்பி வைத்தாள். திட்டமிட்டபடி அந்த பக்தர் குழாமும் பண்டரிபுரத்தை அடைந்தது. அங்கு சென்ற பின் பாண்டுரங்கன் கோயிலையே அடைக்கலமாக கொண்டு பாடல்கள் பாடியும் பஜனை செய்தும் கோயில் பிரசாதத்தை உண்டும் காலம் கழித்தாள். கானோபாத்திரின் இசை, அழகு, நாட்டியம் இவை பற்றியே ஊரெங்கும் பேச்சாக இருந்தது. ஒரு அழகான பெண் கோவிலில் பாடிக்கொண்டிருந்த தகவல் மன்னனின் காதுகளுக்கு கேட்டு அவன் நேரில் வந்து பார்த்து அவளின் அழகில் மையல் கொண்டு அவளை தன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும்படி வீரர்களுக்கு கட்டளையிட்டான். அவர்கள் இவளிடம் வந்து முதலில் மிகவும் பவ்யமாகவும் மன்னனின் விருப்பத்தை சொல்ல, அதை கேட்ட அந்த பக்தை பதில் ஏதும் பேசாதவளாய் அமர்ந்திருக்க தொடர்ந்து பயமுறுத்தி அழைத்தனர். இதை கேட்ட பிறகு பக்தியான கானோபாத்திரை சற்று நேரம் யோசித்துவிட்டு வீரர்களிடம் மெதுவான குரலில் சொன்னாள், நீங்கள் எனக்கு மகிழ்வூட்டக்கூடிய செய்தியைத்தான் சொல்லியிருக்கிறீர்கள். சற்று இங்கேயே காத்திருங்கள், இறைவனிடம் விடைபெற்றுக் கொண்டு தங்களுடன் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கோவிலின் கர்ப்பகிரகத்தில் நுழைந்து பாண்டுரங்கன் முன் நின்று கதறினாள். என்னையே உன்னிடம் ஒப்படைத்த பின் இந்த உடலை வேறு ஒருவனுக்கு ஒப்படைக்க முடியுமா என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாதே. அதனால் இந்த பேராபத்திலிருந்து நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும். இதை கேட்ட அங்கிருந்த அர்ச்சகர்கள் மனமும் கரைந்தது, அவளுக்காக வருந்தியது. இந்த சமயத்தில் அந்த இடத்தில் பளிரென ஒரு மின்னல் தோன்ற கானோபாத்திரை மயங்கி கீழே விழுந்தாள் சடலமாக. அவளது உடலிலிருந்து ஒரு ஜோதி தோன்றி பாண்டுரங்கனின் விக்கிரகத்துள் புகுவதை எல்லோரும் கண்டனர். இதை பயத்தோடு பார்த்து கொண்டிருந்த அர்ச்சகர்கள் வெளியில் சற்று தள்ளி நிற்கும் காவலர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று தடுமாறினர். உள்ளதை உள்ளபடியே சொன்னால் யாரும் நம்ப போவதில்லை. அதனால் எல்லோரும் ஒன்று கூடி யாரும் அறியாமல் கோவிலின் தெற்கு பிரகாரத்திலேயே ஒரு குழியை வெட்டி அதில் அந்த பக்தியின் உடலை சகல கோவில் மரியாதைகளுடன் புதைத்து விட்டனர். இதில் என்ன ஆச்சரியம் என்றால், புதைத்த மண் ஈரம் காய்வதற்கு முன் அங்கே ஒரு விருட்சம் தளதளவென்று எழுந்து நின்றது. பூவும் இலைகளும் பசுமையாக இருந்தன. கோயில் வாசலில் நின்றிருந்த வீரர்கள் சூரியன் மறையும் வரை அவள் வருவாள் வருவாள் என்று காத்திருந்து கோயிலுக்குள் நுழைந்து கானோபாத்திரியை தேடினர். கானோபாத்திரை எங்கே என்று கேட்க அப்போதுதான் அர்ச்சகர்கள் நடந்ததை சொன்னார்கள். இதை அறிந்த மன்னர் கோபம் கொண்டு ஆலயத்திற்கு வந்தார். அர்ச்சகர்கள் அந்த பக்தையின் கதையை விவரமாக சொன்னார்கள். அர்ச்சகர்களின் பேச்சை மன்னனும் முதலில் நம்பவில்லை. பக்தியின் வரலாறு அவன் மனதில் ஏதோ விந்தையான மாறுதலை ஏற்படுத்தியது. அவளை புதைத்த இடத்தில் சில நிமிடங்களில் அங்கு சிறிது நேரத்தில் இரண்டடி வளர்ந்து நின்ற மரத்தை மன்னன் உட்பட அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அவ்விருட்சத்தை மும்முறை வலம் வந்து, அம்மா, வயதில் இளையவனான உனது ஒப்புயர்வற்ற பக்தி என் கண்களை திறந்தது. தீய எண்ணம் கொண்டு உனக்கு அபச்சாரம் செய்துவிட்டேன் என்று கூறி கானோபாத்திரிடம் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார் மன்னன். அப்போது அதே இடத்தில் ஒரு சபதமும் செய்து கொண்டார். இனி என் வாழ்நாள் பூராவும் பாண்டுரங்கனுக்கே பணி செய்வதுதான் என் கடமை, இது சத்தியம் என்று கூறினான். அதன் பிறகு மன்னன் தன் வாழ்நாளில் எஞ்சிய பகுதியை பாண்டுரங்கனின் சேவையிலேயே கழித்து வந்தான் என்று சரித்திரம் சொல்கிறது. தெற்கு பிரகாரத்தில் அந்த விருட்சம் இன்றும் பசுமையாக விளங்குகிறது. பண்டரிபுரம் செல்பவர்கள் அதை பயபக்தியுடன் வணங்கி இலைகளை பிரசாதமாக பெறுகிறார்கள். அந்த பக்கத்தில் உள்ள கோபுர வாயிலை கானோபாத்திரை வாயில் என்றும் மக்கள் அழைக்கின்றனர். ஆண்டவனிடம் பொன் பொருள் மற்றும் புகழை கேட்போர் மத்தியில் ஆண்டவனையே கேட்டு அவரையே அடைந்த ஒரு சிலரில் கானோபா முக்கியமானவள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.